ஹாய், ஹலோ, வணக்கம். பிரதீப் ரங்கநாதன் சார் அவரோட இயக்கத்தில் வெளிவந்த முதல் படம் கோமாளி. 50 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண படம். அதுக்கு பிறகு அவர் வந்து லவ் டுடே அப்படின்னு ஒரு படத்தை இயக்குனார். இயக்கி அவரே ஹீரோவாக நடித்தார். படம் 100 டேஸ் ஓடிச்சு. படமும் ஹிட்டு. அதுக்கு பிறகு ட்ராகன் ஒரு படம் நடித்தார். அந்த படமும் சூப்பர் ஹிட்டு. அந்த படத்தோட 100வது நாள் ஃபங்க்ஷனுக்கு எல்லாருக்கும் வந்து படத்தில் நடித்த ஹீரோ, ஹீரோயின், ஆர்ட் டெக்னீஷியன் எல்லாருக்குமே வந்து சீல்டு கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு மட்டும், சேகர்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு மட்டும் சீல்டு கொடுக்காம விட்டுட்டாங்க. அது அவருக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. ஐயோ, அந்த சீல்டு மிஸ் ஆகி போச்சு, அவர் கொடுக்காம விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு அவரை ஆஃபீஸுக்கு வரவழைச்சி கேக் கட் பண்ணி ஒரு வீடியோ போட்டு அந்த சீல்டை வந்து அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கையில் ஒப்படைச்சார். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு அந்த மரியாதை, அந்த இதை வந்து அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து டைரக்டராக வந்ததுனால அது கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம். அவரோட படம் இப்போ தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது, டியூட்டுங்கிற படம். பிரதீப் ரங்கநாதன் சார், உங்கள் படம் மாபெரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். Tata, God bless you.